பெண்களின் வாழ்வு பெருமாடா? போதையின் பாதையில் tamilnadu? அப்பாவி பெண்களின் கண்ணீரே சாட்சி. பாதுகாப்பில்லாத அப்பாவின் ஆட்சி, திறனற்ற திமுக ஆட்சி, தொடரும் பாலியல் கொடுமைகளே சாட்சி. திறனற்ற திமுக ஆட்சி, மகளிரின் கண்ணீரே சாட்சி. தாய் tamilnadu? திறனற்ற ஆட்சியின் பாலியல் கொடுமை நாடா? தாய் பள்ளிக்கூடத்தில் பாலியல் கொடுமை, பல்கலைக்கழகத்தில் பாலியல் கொடுமை. உறுதி செய், பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய். நீதி வேண்டும், நீதி வேண்டும், கோவை மாணவிக்கு நீதி வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும், கோவை மாணவிக்கு நீதி வேண்டும்.
இந்த ஆட்சியோட சாதனை கிடையாது. அடுத்தடுத்த வேற பக்கங்கள்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த ஆட்சியோட சாதனை. அதாவது கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, இந்த மாதிரி பல விஷயங்கள் தான் இந்த ஆட்சியோட செயல்பாடுகளாக இருந்துட்டு இருக்குது. மட்டும் கிட்டத்தட்ட 66% உயர்ந்து இருக்குது. ஆனா இதே வந்து அவங்க மேடையில பேசும் பொழுது, ஆக இது பெண்களுக்கான ஆட்சி அப்படின்னு இத முதல்ல முழங்கிட்டே போயிடுவாரு. இது நம்ம பாதிக்கப்பட்ட மாணவிகளுக்காக நம்ம குரல் கொடுக்க வந்திருக்கிறோம். அதனால நம்ம அது இன்னொரு தடவை இன்னொரு பொதுக்கூட்டத்தை பத்தி நிறைய பேசலாம். முதல் பக்கத்துல இருக்கிற விளம்பரத்தை மட்டுமே வச்சு மக்களை ஏமாத்தலாம்னு நினைச்சிட்டு இருக்காங்க நம்ம முதல்வர் அவர்கள். ஆனா இந்த அடுத்தடுத்த பக்கத்துல இருக்கிற இந்த ஆட்சியோட அவங்களை பத்தி ஒவ்வொரு மக்களுக்கிட்டையும் அவங்க வீடு வீடா சென்று நாங்க சொல்லுவோம். இதுதான் நாங்க கண்டிப்பா செய்வோம். இந்த ஆட்சியில பெண்களுக்கு பள்ளிக்கூடத்துல பாதுகாப்பு இல்ல, தங்குற விடுதிகள்ல பாதுகாப்பு இல்ல, படிக்கிற பல்கலைக்கழகத்துல பாதுகாப்பு இல்ல, இவ்வளவு ஏன் பொது இடத்துல சாலையில் நடந்து போற பெண்களை கூட பாதுகாப்பு இல்ல. ஆனா இப்ப பெண்கள் வீட்டிலேயே முடங்கி கிடக்கிறது உங்க ஆட்சியோட லட்சியமா சொல்லுங்க முதல்வர். பெரியாரோட கொள்கைக்கு கண்ணீருக்கு நீங்க பதில் சொல்லிதான் சார். அதுக்காக நாள் நெருங்கிடுச்சு. வேண்டாம் வேண்டாம், வெட்டு விளம்பரம் வேண்டாம், வெட்டு விளம்பரம் வேண்டாம், வேண்டும் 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 வேண்டும். பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய், பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய். நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். கோவை மாணவிக்கு நீதி வேண்டும், கோவை மாணவிக்கு நீதி வேண்டும்.
பாலியல் வன்முறை, இந்த வன்முறைக்கான கேஸ் மொத்தம் எவ்வளவு தெரியுங்களா? இந்த 4 ஆண்டுகள்ல 12,346 வழக்குகள் இருக்கு. ஆனா இதுல எங்கேயாவது நியாயம் கிடைச்சிருக்கா? ஒரு வழக்குக்கு இல்ல. ஒரு வழக்குக்கு தீர்ப்பு சரியா வந்திருக்கா? இல்ல. இதுல சமூக அமைப்போட
வேண்டும் வேண்டும், பாதுகாப்பு மட்டுமே வேண்டும். வேண்டாம் வேண்டாம், உதவித்தொகை எதுவும் வேண்டாம். வேண்டும் வேண்டும், நீதி மட்டுமே வேண்டும்.
கோவை மாணவிக்கு ஏற்பட்ட பாலியல் வன்கொடுமைக்கு நியாயம் கேட்டு இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் கூடியிருக்கோம். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக கோவை மாவட்டத்திலிருந்து அனைத்து மாவட்ட செயலாளர்கள் மற்றும் ஒன்றிய நகரம் மற்றும் பகுதி கிளை கழக சேர்ந்த கழக தோழர்களும் தோழிகளும் திரளான கலந்துட்டு இந்த எங்களுடைய எதிர்ப்பு குரலையும் எங்களுக்கு கண்டன கோஷங்களையும் இன்று நாங்கள் பதிவு செஞ்சோம். இது மட்டும் இல்லாமல் இந்த ஆட்சியில், இத்தனை வருஷ கால ஆட்சியில், இந்த 4 வருட கால ஆட்சியில் இவங்களுடைய இவங்க நம்பிட்டு இருக்கிற மக்களுக்கு எதுவுமே நல்லது செய்யல. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு கிட்டத்தட்ட இந்த 4 வருட கால ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் கிட்டத்தட்ட 66% பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கேஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த கேஸை விட வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வன்கொடுமை கேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 66% மேலே வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. இதெல்லாம் கண்டித்தும் மேலும் வந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்ட வழக்கிலையும் வந்து சரியான முறையில் ஒரு விசாரணை நடத்தப்படவில்லை என்பதையும் நான் இந்த கூட்டத்தில் வந்து நாங்கள் பதிவு செஞ்சிருக்கிறோம்.
சம்பவம் நடந்த 24 மணி நேரத்துக்குள்ள 3 பேரை சுட்டு பிடிச்சிருக்காங்க காவல்துறையினர். காவல்துறை நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க?
சார், இந்த வழக்கு மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட அதை சொல்றேன் பார்த்தீங்களா, கடந்த 4 வருடங்களில் வந்து கிட்டத்தட்ட 66% குற்றங்கள் வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. 66% அதிகரிச்சிருக்குது. இதற்கு என்ன பதில்? இன்னைக்கு இந்த 3 பேர்த்த சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க, ஓகே, அதை வரவேற்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் இத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னும் வழக்கு போடாத பல கேசுகள் இருக்குன்னு வந்து பல புள்ளி விவரங்கள் சொல்லுது. அதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறாங்க? இந்த ஆட்சியாளருக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க?
இப்ப கரூர் விவகாரத்துக்கு அப்புறம் தமிழக வெற்றி கழகம் வந்து சோர்வடைந்து விட்டுச்சு அப்படிங்கிறாங்க. இப்ப வந்து இந்த நீங்க கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு இருக்கீங்க, இது எப்படி, அது என்ன?
கிட்டத்தட்ட 1.5 மாசங்களுக்கு பிறகு நீங்க வந்திருக்கீங்க.
இல்ல, நிச்சயமாக அதை வந்து நாங்க ஏத்துக்க முடியாது சார். நாங்க சோர்வடையல. அந்த மக்களுடைய 47 பேருக்கு, அந்த மக்கள் எங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க, எங்களோட குடும்பம் தான். தளபதி அவர் சொன்னது போல எங்களோட குடும்பம் தான். அவங்களுடைய மறைவுக்கு நாங்க இரங்கல் செலுத்துவது போல நாங்க வந்து கொஞ்சம் அந்த நேரத்தில் துக்கத்துல இருந்தனால நாங்க வந்து கொஞ்சம் அமைதியா இருந்தோம். அதே சமயத்துல இப்ப சிபிஐ விசாரணை நடந்துட்டு இருக்குது. அதுல தளபதி அவர்கள் சொன்னது போல எங்களுக்கு நீதி கிடைக்குங்கிற நம்பிக்கையில நாங்க இருக்கிறோம். நிச்சயமாக நாங்க எதிர்பார்த்திருக்கோம். அதனால நிச்சயமா நீங்க சொன்னது போல நாங்க 1.5 மாசம் நீங்க சொன்னது போல நாங்க எந்த இடத்துலயும் சோர்வடைய கிடையாது, நாங்க பின்வாங்க கிடையாது. தமிழக வெற்றிகளை என்னைக்குமே மக்களோட இருப்போம், மக்களோட பயணித்துக் கொண்டே இருப்போம். இன்னும் வரும் காலங்களில் மக்களோட மட்டும்தான் நாங்க பயணம் செய்ய போறோங்கிறது தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதிமுக பாஜக போன்ற எதிர்க்கட்சிகள் வந்து பெண்களுக்கு வந்து பெப்பர் ஸ்ப்ரே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப நீங்களும் வந்து பெண்களுக்கு ஆதரவா போராடும் போது எந்த மாதிரியான இந்த விழிப்புணர்வு எடுத்துட்டு போலான்னு
இல்ல, அது அவங்களுடைய தனிப்பட்ட முடிவு. இதை பத்தி நாங்க விமர்சனம் பண்ண விரும்பல. ஆனா அதே சமயத்துல நாங்க மக்களுக்கு கொடுக்கறது ஒரு நம்பிக்கை. வருங்காலத்துல 2026 தளபதி ஆட்சி வரும். பெண்களுக்கு மட்டுமல்ல அனைத்து தரப்பு மக்களுக்கும் நல்ல ஆட்சி தளபதி தருவார்கள் நம்பிக்கை நாங்க கொடுக்கிறோம். நாங்க அதை பத்தி நாங்க விமர்சனம் பண்ண விரும்பல. மற்ற விஷயம்
இல்ல, அந்த பெப்பர் ஸ்ப்ரே கொடுக்கறது எப்படி பாக்குறீங்க? அதாவது விமர்சனம்
இல்ல, விமர்சனம் இல்லைங்க, அது அவங்களோட விருப்பம். அது அவங்க வந்து பெண்களுக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்களுடைய வழிமுறைகள் ஒவ்வொருத்தங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணாங்க, ஒவ்வொரு வழிமுறைகள் யூஸ் பண்ணாங்க. பெண்களுக்கு அவங்க சொல்ற பெப்பர் ஸ்ப்ரே இன்னைக்கு பெண்கள் வச்சுக்கணுங்கிற சில இடத்துல சொல்றாங்க. ஸோ அதுவும் கூட அது அவங்களுடைய முடிவா இருக்கலாம். அதை பத்தி விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியங்கள் இல்லை.
இன்னொரு வார்த்தை கடைசியா குறிப்பிட்டீங்க, இன்னும் 6 மாசம் இருக்கு, எல்லாரும் பாதுகாப்பா இருங்கன்ட்டு. அது எதை குறிப்பிட்டு நீங்க?
இல்ல, இத்தனை நாள் இந்த 4 வருட காலங்கள்ல மக்கள் பண்ற துன்பத்தையும் அவங்க இன்னைக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதுதான் வந்து நாங்க இந்த 4.5 வருஷ காலங்கள் நான் பார்த்துட்டோம். அதனால நிச்சயமா இனி இருக்கக்கூடிய இந்த 6 மாத காலங்கள் இன்னும் நாங்க எச்சரிக்கையுடன் விழிப்புணர்வு இருக்கும்னு நாங்க முடிவு பண்ணியிருக்கிறோம்.
கோவையில ட்ரோன் பறக்கக்கூடாதுன்னு சொல்லி 2 நாளைக்கு முன்னாடியே அறிவுறுத்தல் கொடுத்திருந்தாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க ட்ரோன் பறக்க விட்டீங்க. கடந்த முறை ட்ரோன்
இல்ல, இந்த ட்ரோன் வந்து எங்களோடது கிடையாதுங்க. இந்த ட்ரோன் எங்களது கிடையாதுங்க. நாங்கள் கேட்டோம், இல்லைன்னு சொன்னாங்க, ரெட் ஜோன் சொன்னாங்க. ஸோ நாங்கள் வந்து பறக்க விடலை. எங்களோட நீங்க பாருங்க சேட்டலைட்ல தெரிஞ்சிருக்கும். நீங்க அதுக்குண்டான இன்னைக்கு அனைத்து வசதிகளுமே இன்னைக்கு இருக்குது. காவல்துறை கிட்ட யார் பறக்க விட்டாங்க முதற்கொண்டு இருக்கும். ஸோ எங்களோடது கிடையாது. நாங்கள் கேட்ட ட்ரோன் கிடையாது, அங்கே இல்லை.